அப்துல் ரஹ்மான் தூத்துக்குடியிலிருந்து கேட்குறாங்க. இவங்க ஒரு நீண்ட கேள்வி கேட்குறாங்க, விரிவாக எழுதியிருக்கிறாங்க. எதை பற்றின்னு கேட்டால், விதி சம்பந்தமாக. அல்லாஹ் quran இல் கூறுகிறான், அவர்கள் இந்த quran ஐ கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அல் quran 4வது அத்தியாயம் 82வது வசனம். தன் அடியார் மீது எந்த விதமான முரண்பாடு கோணலும் இல்லாததான இவ்வேதத்தை இறக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். 18வது அத்தியாயம் 1வது வசனம். இந்த மாதிரி வசனங்களை போட்டு முரண்பாடு இல்லை என்பதுதானே திருக்குரான் இறைவேதம் என்பதற்கும் இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பதற்கும் ஆதாரமாக இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் விதி சம்பந்தமான விஷயத்தில் நம்முடைய ஆலிம்கள் பேசும் பொழுது அவங்க வந்து முரண்பாடு இருக்குதுன்னு ஒத்துக்கிறாங்களே, அப்போ முரண்பட்ட ஒன்றை நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும்? முரண்பாடாக இருக்கிறது பொய்க்கு ஆதாரம் இல்லையா? அதனால் நாங்கள் quran ஐ ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு மற்றவங்க மறுத்துருவாங்களே, இது இது சம்மந்தமாக நிலைப்பாடு என்ன, என்ன மார்க்கத்தின் விளக்கம் என்னன்னு சொல்லிட்டு விரிவாக கேட்டிருக்கிறாங்க. வாத பிரதிவாதங்களை எல்லாம் போட்டு ஒரு பக்கத்துக்கு விரிவாக கேட்டிருக்கிறாங்க. மேலோட்டமாக இப்படி தான் சொல்லப்படுகிறது. அவங்க சொல்கிற மாதிரி தான் விதி சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் வந்து விவாதிக்காதீங்க, அதில் வந்து மேலோட்டமாக பார்த்தா நமக்கு முரண்பாடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, அல்லாஹ் மறுமையில் விளக்குவான் என்று தான் பெரும்பாலும் பதிலளிக்கப்படுகிறது. அப்போ அந்த பதிலை வச்சு பார்க்கும் பொழுது அவங்க சொல்கிறது மாதிரி ஒரு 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 மாற்று சிந்தனை, அதாவது முரண்பாடு இருக்கிறது, எனவே இதை நான் ஏற்க மாட்டேன், தவறுகளும் சரிகளும் கலந்ததாகத்தான் quran உம் இருக்கிறது, முழுக்க முழுக்க தவறுகளை விட்டு அப்பாற்பட்டது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று வாதம் வைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கத்தான் செய்கிறது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் முரண்பாடு இல்லாமல் புரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் இதுக்குள்ளே இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் நாம ஒரு விஷயத்தை விளங்கணும். நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற புலன் உணர்வுகள், அறிவை பெறுவதற்கான உணர்வுகள் இருக்குல்ல, அறிவுகள் இருக்குல்ல, புலன் அறிவு, அது எல்லாமே ஒரு லிமிட்டுக்குள்ளது. நம்முடைய கண்ணுக்கு எல்லாவற்றையும் பார்த்து விட முடியாது, கண்ணுடைய பார்வைக்கு ஒரு லிமிட் இருக்கிறது. நம்முடைய காது எல்லாத்தையும் கேட்டுற முடியாது, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கிறது. ஒரு தூரத்தில், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில், குறிப்பிட்ட இடத்துல இந்த மாதிரியான ஓசைகளை தான் கேட்க முடியும்னு பார்வைக்கு ஒரு லிமிட் இருக்கிறது. அது மாதிரி நம்முடைய மூளைக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதில், சிந்திக்கிறதுல, விளங்கி கொள்வதில் அதுக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. எல்லை கடந்து எல்லாவற்றையும் எதை வேணாத்தையும் எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைச்சதாக அப்படி இல்லை. அதை நாம் முதல்ல யதார்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவால் எல்லாவற்றையும் விளங்கிக்க முடியும்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது முதல் அடிப்படையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இப்போ நம்ம உயிரை பற்றி எல்லாம் சொல்கிறான்ல, எசாலூனக்கானி ரூஹ் குளிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி, உயிரை பற்றி உங்களிடத்துல கேட்கிறாங்க, அது இறைவனுடைய கட்டளைன்னு சொல்லுங்க. ஒமா ஊத்தித்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, அது சம்மந்தமாக உங்களுக்கு கொஞ்சம் தான் அறிவு இருக்குது, அறிவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நல்லா சொல்கிறான். இத்தனை ஆண்டாண்டு காலமாக இப்போ எத்தனையோ பெரிய பெரிய ஆராய்ச்சிகள் யார் யாரெல்லாமோ பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனால் அதில் ஒரு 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 ஸ்டெப்பு கூட டெவலப் ஆகல அந்த அறிவு.
உயிரை பற்றி ஒரு புதிய விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எதை எதையெல்லாம பற்றி என்னெல்லாம கண்டுபிடிக்கிறாங்க தானே. ஏராளமான செய்திகள் கண்டுபிடிக்கப்பட்டு ஒவ்வொரு துறையும் டெவலப் ஆகிட்டே போகுது. உயிர் என்பது சம்பந்தமான ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி என்ன? ஒண்ணுமே இல்லை. அது என்னன்னு தெரியலங்கிறதான் இன்னைக்கும் பதில். 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பதிலா இருந்துச்சோ, உயிர்னா என்னப்பா, அது எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்டா என்னமோ இருக்கு, உடம்புக்குள்ள இருக்கு, எப்படியோ இருக்கு அப்படின்னாங்களே. கிட்டத்தட்ட அதே பதில் தான் இன்னைக்கும் இருக்கிறது. அதை தாண்டி அதுல முன்னேற்றம் அடைஞ்சதா சொல்ல முடியல தானே. அப்போ அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்முடைய அறிவுக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது, எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்காத. அந்த மாதிரி இந்த விஷயத்துல நமக்கு முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நம்முடைய அறிவு இதில் முழுமை பெற்ற அறிவாக இதுல இல்லை என்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை நாம விளங்கிக்கணும். ஒண்ணு. ஏன்னா ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விதி சம்பந்தமா முரண்பாடு இல்லாம நம்ம விளங்குறதுக்கான விஷயம் என்னன்னு கேட்டா, விதியை பத்தி பேசுற ஒரு முக்கியமான வசனம். அந்த வசனத்துல விதி நம்பிக்கையை நாம் ஏன் ஏற்படுத்தினோம் என்பது அல்லாஹ் பேசுறான். மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அருள் வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா இன்னதாலிக அலல்லாஹி யசீர். உங்களுக்கு இந்த பூமியில ஏற்படுற எந்த துன்பமாக இருந்தாலும் சரிதான், அது வந்து இப்போ பதிவேட்டில் இல்லாமல் இல்லை, ஏற்கனவே பதிவேட்டில் இருக்கிறதா உங்களுக்கு நிகழ்கிறது. லிகைலா தஅஸவ் அலாமா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும். எதுக்கு இந்த நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம், இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையின்பால் உங்களை ஏன் அழைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, லிகைலா தஅஸவ் அலாமா ஃபாத்தக்கும், உங்களிடம் தப்பிவிட்ட ஒன்றுக்காக நீங்கள் கை சேதப்படாமல் இருப்பதற்காகவும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களை வந்து அடைந்து விட்ட, உங்களுக்கு கிடைத்து விட்ட நற்பெயர்களுக்காக நீங்கள் பெருமை கொள்ளாது இருப்பதற்காகவும் இந்த மாதிரி ஒரு விதியின் மீதான நம்பிக்கையை உங்களுக்கு நாம வழங்கி இருக்கிறோம் என்று quran பேசுகிறது. இது ஒண்ணு. அப்ப இந்த விஷயத்திலிருந்து நமக்கு விளங்குற விஷயம் செய்தி என்னன்னு கேட்டா, விதியை எவ்வாறு நம்ப சொல்கிறது மார்க்கம்னு கேட்டா, நடந்து முடிந்த நிமிடத்தின் நிகழ்வுகள் அனைத்தையும், எதையெல்லாம் நம்ம சந்திச்சிரோமோ, இந்த உலகம் சந்திச்சிருச்சோ, இந்த செகண்டுக்கு முந்தின செகண்ட் வரைக்கும் உண்டான எல்லாத்தையும் விதியின் மேல நீ பாரத்தை போடு. கடந்த செகண்ட்ல உள்ள எல்லாமே, என்ன நடந்ததும் சரி, இழந்ததும் சரி, அடைஞ்சதும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, என்னவெல்லாம் உலகத்தில் நிகழ்ந்ததோ எல்லாமே இறைவனின் நாட்டப்படி நடந்தது என்று நம்பு. ஒண்ணு. அடுத்து இந்த முரண்பாடு என்று விதி எங்க நம்ம பேசுறோம்? நீ எதை செய்றியோ அதுதான் உனக்கு, நீ செய்கிற நன்மைகள் நீ பெற்றுக்கொள்வாய், நீ எடுக்கிற உன் கரங்கள் சம்பாதித்ததை தான் நீ அனுபவிக்க போகிறாய் என்கிற வசனங்களை தானே இதுக்கு முரண்பாடா சொல்றோம். இது முரண் முரண் விதி முரண் என்று நாம பேசுவதை எதை வச்சு பேசுறோம்? ஒரு பக்கத்துல இறைவன் ஏற்கனவே விதிச்சு வச்சிருக்கான், எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கான், அவன் எழுதுனதான் நடக்குது என்று சொல்லுகிற ஒன்றும், நீ எதை செய்கிறாயோ அதன் பலனைத்தான் நீ அறுவடை செய்கிறாய், உன் கரங்களால் சம்பாதித்ததைத்தான் நீ தேடிக்கொள்கிறாய் என்று சொல்லக்கூடிய வசனங்களைத்தான் முரண்பாடு என்று நாம பார்க்கிறோம். ஆனா அங்க முரண்பாடு இல்லாம புரியறதுக்கான வாய்ப்பு என்னன்னு கேட்டா, நீ எதை செய்கிறாயோ அது உனக்கு என்பது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பேசுகிறது. இந்த நிமிஷத்தில் நீ செய்ய போறதை வச்சுதான் உனக்கு தீர்ப்பளிக்கப்படும். அடுத்த நிமிஷத்தில் நீ செய்வதற்கு என்ன முடிவெடுத்து வச்சிருக்கியோ அதை வச்சு தான் அதை நன்மையை செஞ்சா நன்மை கிடைக்கும், தீமையை செஞ்சா தீமை கிடைக்கும்னு அடுத்த செகண்டை நீ செய்யறதை வச்சு தான் உனக்கு என்று எதிர்காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் பேசுகிறது. விதி என்பது கடந்த காலத்தை பற்றி பேசுகிறது. இப்போ பொதுவாகவே முரண் என்று சொல்வது எப்போ முரணாக ஆகும்? ஒரே நேரத்தில் செய் என்றும் செய்யாதே என்றும், நடந்தது என்றும் நடக்கவில்லை, ஒரே நேரத்தில் இரண்டு நடந்தது என்று சொல்வதும் நடக்கவில்லை என்று சொல்வதும் சேம் டயத்தில் விஷயத்தை சொல்லும் போதுதான் எப்பா நடந்துச்சா நடக்கலையா, சாப்பிட்டானா சாப்பிடலையா, தூங்குனானா தூங்கலையா, எப்ப கேள்வி வரும்? ஒரே நேரத்தில் ஒரே செகண்ட்ல தூங்கினான் என்றும் தூங்கவில்லை என்றும், சாப்பிட்டான் என்றும் சாப்பிடவில்லை என்றும், செய்தான் என்றும் செய்யவில்லை என்றும் என்று நம்பினால்தான் இப்ப இந்த செகண்ட்ல சாப்பிட்டான்னு சொல்லுத சாப்பிடலன்னு சொல்லுத, இது எப்படிப்பா நம்புறது, இதுல எது உண்மை, ரெண்டும் முரண்பாடுன்னு கேள்வி வரும். 10 மணிக்கு சாப்பிட்டான், காலை சாப்பாடு சாப்பிட்டான், மதிய சாப்பாடு சாப்பிடல, இரவுல தூங்குனா பகல்ல தூங்கல, இது முரண்பாடுன்னு சொல்லுவோமா? தூங்குனா என்றும் இருக்கிறது தூங்கவில்லை என்றும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அவன் தூங்குனான்னு சொல்றது இரவுல, தூங்கவில்லை என்று சொல்வது பகல்ல. ஒரே நேரத்தில் தூங்கினான் தூங்கவில்லை, இரவிலே தூங்கினான் அதே இரவிலே தூங்கவில்லை, காலையிலே சாப்பிட்டான் அதே காலையிலே சாப்பிடவில்லை. ஒரே நேரத்துல ரெண்டு முரண்பட்ட விஷயங்களை சொன்னா தான் அது முரண்பாடுன்னு அர்த்தம். இப்போ இந்த விதி சார்ந்த விஷயங்கள்ல முரண்பாடு இல்லாம விளங்கி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு வழங்குறான். எப்படி வழங்குறான்னு கேட்டா, நடந்து முடிந்தது விதி என்று நீ நம்புவதற்காக ஏற்படுத்தி இருக்கிறோம். எப்படி நம்பியிருக்கோம்? உனக்கு ஏற்பட்ட நிகழ்ந்த இழப்புக்காக துன்பப்படாதிருப்பதற்காக ஏற்பட்ட இழப்பு, அப்ப ஏற்பட்டுருச்சு, ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. உனக்கு வந்துவிட்ட இன்பத்திற்காக நீ பெருமை கொள்ளாதிருப்பதற்காக அதுவும் வந்துருச்சு. அப்ப அனுபவிச்சு முடிந்த கடந்த காலம் விதி என்ற நம்பிக்கையின்படியும், நிகழ்காலமும் எதிர்காலமும் உன்னுடைய செயல்பாட்டின் அடிப்படையிலும் ரெண்டு வேற வேற காலம்ல, வேறு வேறு காலத்தை பற்றி பேசுவது எப்படி முரண்பாடா இருக்கும்? ஒரே காலத்தை பற்றி எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமா பார்க்கறது இல்லை. இது ஏற்கனவே முடிஞ்சது ஒரு விதியின்படி பார்க்க வேண்டும். இருப்பதும் எதிரிலே வர இருப்பதும் நம்முடைய செயல்பாட்டின் அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்று ரெண்டும் வேற வேற டைமு, ரெண்டு வேற வேற காலம் என்று பிரித்து பார்த்தால் அப்பவும் நமக்கு இது முரண்பாடு இல்லை. ஒரே நேரத்தில் ரெண்டையும் சொல்லலை, அது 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 ஒரு டைம் இது ஒரு டைம்னு சொல்றது காரணத்தினால முரண்பாடு இல்லை என்ற அடிப்படையில் நாம் இதை விளங்கி கொள்ளலாம். இது நம்முடைய சிற்றறிவுக்கு தெரியக்கூடிய செய்திகள். மேலதிகமாக இது சம்பந்தமாக உங்களிடத்திலோ அல்லது வேறு யாரிடத்திலும் இதை புரிந்து கொள்வதற்கான ஒரு விஷயம் கூடுதலான தகவல் ஏதேனும் இருக்குமானால் தெரியப்படுத்துங்க. அதை நாம மக்களுக்கு எடுத்து சொல்வோம் இன்ஷா அல்லாஹ்.